எப்படி இருக்கீங்க?
என்னப்பா இப்பெல்லாம் ஆட்டோ ஓட்டுறது இல்லையா?
இல்லை சார், ஓட்டுறது இல்லை.
அப்போ கால் டாக்ஸி ஓட்டுறீங்களா?
இல்லை சார்.
இல்லையா? அப்ப என்னதான் பண்றீங்க?
சார், நான் சென்னைக்கு வந்ததும் கொஞ்ச நாள் வாழ்க்கை ஓட்டுங்கிறதுக்காக தான் ஆட்டோ ஓட்டினேன். மற்றபடி நான் இங்கே வந்ததே ஒரு பெரிய லட்சியத்தோடு தான் சார்.
அப்படி என்ன லட்சியம்?
சார், நான் சினிமாவில் சேர்ந்து ஒரு பெரிய டைரக்டர் ஆகணுங்கிறது தான் சார் என் லட்சியம். இப்போ நான் டைரக்டர் செல்வநாதன் கிட்ட அசிஸ்டண்டாக சேர்ந்திருக்கேன் சார்.
பரத், ஒரு நாளைக்கு உன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் சினிமால பெரிய ஆள் ஆனுங்கிற ஆசையில எக்மோர்லயும் சென்ட்ரல்லையும் கோயம்பேட்லயும் வந்து இறங்குறாங்க. நேத்து கூட டிவியில ஒரு ஆள் பேட்டி கொடுத்தாரு. 45 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஹீரோ ஆகணுங்கிற ஆசையில வந்தாராம். இன்னைக்கு வரைக்கும் கூட்டத்துல ஒருத்தராதான் கேமரா முன்னாடி நிக்கிறாராம். முடியெல்லாம் கொட்டி பல்லெல்லாம் போய் பார்க்க சகிக்கல. பல்லு போயிடுத்து, ஆனா பசி போக மாட்டேங்கிறதே. அதான் வயிற்று பழப்புக்காக ஏதோ ஜூனியர் ஆர்டிஸ்டா போயிட்டு இருக்காராம். நான் உன்னை டிஸ்கரேஜ் பண்றதா நினைக்க வேண்டாம், வாழ்க்கையை தொலைச்சிடாதன்னு எச்சரிக்கை பண்றேன், அவ்வளவுதான்.
சார், நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அக்கறைக்கு ரொம்ப நன்றி சார். சார், இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கையை லட்சியத்துக்காக வாழ்ந்து பார்க்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் சார். சார், நான் வந்து சும்மா ஆசையினாலேயோ இல்லை ஆர்வக்கோளாறுனாலேயோ இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசைப்படல சார். எனக்கு என்ன தெரியுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவைக்கு பல தடவை நல்லா யோசனை பண்ணி தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சார் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கேன். நிச்சயமா ஒரு நாள் நிறைய சாதிப்பேன், பெரிய ஆளா வருவாங்கிற நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு சார்.
உன் நம்பிக்கை வீண் போகக்கூடாதுன்னு ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். ஏதோ மனசுல பட்டது அதான் சொன்னேன்.